பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 17வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர்களே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லி நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எல்லாருடைய ஒரு ஏக்கமும் ஒன்றுதான்: யார் என்னுடைய கண்ணீரை துடைப்பார்? என்னுடைய வேதனையின் நேரத்திலே யார் என்னை ஆறுதல் படுத்தக்கூடும்? என்னுடைய வேதனையின் நேரங்களிலே என்னை ஆறுதல் படுத்துகிறவர் யார்? நான் மிகுந்த சோர்ந்து போகிற பொழுது, நான் மிகுதியாய் வேதனைப்பட்டு நிற்கிற பொழுது, நான் அடுத்தது என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நிற்கிற பொழுது யார் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி அநேக முறை நாம் சற்று வேதனையோடு கூட நிற்கிற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீரை துடைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்முடைய தேவன் நாம் அழுவதை பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வம் அல்ல, நம்முடைய உபத்திரவத்தை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் அல்ல. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதோ இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இந்த 7வது அதிகாரத்தை சற்று நாம் திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால், இப்பொழுது சோதரம் இந்த 4 திசைகளிலும் சோதரம் ஒரு தூதன் அவன் சமுத்திரத்தின் மேலாவது மரத்தின் மேலாவது காற்றடிக்காதபடி ஒரு தூதன் பிடித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்பொழுது அந்த தூதன் பூமியும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிற அதிகாரத்தை பெற்ற தூதர்களை பார்த்து, நம்முடைய தேவனுடைய ஊழியக்கார் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். பூமியை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற தூதனை இந்த தூதன் சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்லுகிறான், முத்திரை போட்டு தீரும் அளவும் நீங்கள் சேதப்படுத்தாதிருங்கள். காரணம் என்ன?
தேவன் முத்திரை போட்டவர்களை பாதுகாத்து கொள்ள விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ திருச்சபை, அப்படியானால் நியாயம் தீர்க்கிற தேவன் இந்த பூமியை நியாயம் தீர்க்கிற நாளிலே கூட தம்முடைய பிள்ளைகளை அல்லாவிட்டால் தம்முடைய ஊழியக்காரர்களை சோதரம் தனியாய் பிரித்து அவர்களுக்கு முத்திரை போட்டு அவர்களை பாதுகாத்து அவர்களை ஜீவ தண்ணீருடைய ஊற்றண்டையிலே நடத்தி அவர்களோடு கூட சோதரம் அவர்களுடைய கண்ணீர்களை சோதரம் துடைக்கிறவராய் அவருடைய உபத்திரவங்களுக்கு பதிலளிக்கிறவராய் இருக்கிறார் என்றால், இந்த கிருபையின் காலங்களிலே அவர் எவ்வளவாய் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை சற்று நாம் யோசிக்க வேண்டிய அவசியத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் நம்முடைய உபத்திரவங்களுக்கு அவர் பதில் செய்கிறவர். நிச்சயமாய் நம்முடைய கண்ணீர்களுக்கெல்லாம் அவர் விடை கொடுக்கிறவர். ஒரு நாளும் அவர் அப்படியே விட்டு போகிறவர் அல்ல. எனவே அந்த கண்ணீரை துடைக்கிற தெய்வம், அந்த கண்ணீரை நம்மை விட்டு மாற்றுகிற கர்த்தர் இந்த நாளிலும் நம்முடைய உபத்திரவங்களிலும் அவர் பலன் தரும்படியாய், நம்முடைய உபத்திரவங்களிலும் அவர் சோதர நமக்கு பதில் செய்யும்படியாய் ஒரு நிமிடம் நம் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, ஆண்டவர் தாமே அவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைத்து போடுவார்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இந்த வேளையிலே யாராயிலும் ஆண்டவரே தேவ சமூகத்திலே கண்ணீரோடு கூட நிற்பார்கள் என்று சொன்னால், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து வேதனை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அழுகை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து துக்கத்தோடு கூட இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் பார்ப்பீராக. ஆண்டவரே, இந்த அழுகைக்கு காரணமாய், இந்த துக்கத்திற்கு காரணமாய் எந்த காரியம் இருக்கிறதோ அவைகளை மாற்றி போட்டு ஆண்டவரே தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் யாவையும் என் ஆண்டவர் நீர் துடைத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தம்முடைய கிருபை இன்னும் அதிகமாய் விளங்கும்படியாய், தம்முடைய கிருபை தகப்பனே இன்னும் அதிகமாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இதுவரை நடத்தினீர் அல்லவா, இனியும் தேவன் நடத்தும். தம்முடைய கிருபையினால் என் ஆண்டவர் முடிசூட்டிக் கொள்ளும். நீர் தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.